திருப்பாவை பாசுரம் பதினான்கு உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கலு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் கூம்பினகான் செங்கல் பொடிக்கூரை வெம்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் விளக்கம் எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே உங்கள் வீட்டின் பின் வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்களுநீர் மலர்கள் மலர்ந்துவிட்டன ஆம்பல் மலர்கள் தலை கவிழ்ந்தன காவி உடை அணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளிவீசர் கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர் ஆனால் பெண்ணே சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ எழாமல் இருக்கிறாயே என்று பாடுகிறார் ஆண்டாள் பிராட்டி இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா அன்புடன் தேஜு சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்றும் உங்கள் அன்புடன் தேஜு